ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போற ஸ்டோரி புத்திசாலித்தனமும் மோசடியும். முன்பொரு காலத்துல ஒரு அடர்ந்த அழகான காடு ஒண்ணு இருந்துச்சு. அந்த காட்டுல ஒரு புத்திசாலி நரி ஒண்ணு வாழ்ந்து வந்துச்சு. நரி ரொம்ப மோசமான குணம் கொண்டது. மத்த உயிரினங்களை ஏமாத்தி அதோட வாழ்க்கைய ரொம்ப வசதியா வாழும். அதே காட்டுல ஒரு மான் ஒண்ணு வாழ்ந்து வந்துச்சு. அது ரொம்ப மென்மையான குணம் கொண்டது. எல்லாரிடத்தும் நல்ல நட்பா நடந்துக்கும். ஒரு நாள் நரிக்கு கடுமையான பசி. நாள் முழுதும் தேடியும் ஒரு சின்ன பல்லி கூட கிடைக்கல. நரி பசியில சோர்ந்து போய் இருக்கையில அந்த பக்கம் மான் பசுமையான புல்களை மேய்ஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. உடனே நரிக்கு ஒரு யோசனை வந்து மான் கிட்ட போய் பேச ஆரம்பிச்சிச்சு. நரி மான் பக்கத்துல போய், நண்பா, நீ எப்ப பார்த்தாலும் ஏன் புல்களையே சாப்பிடுற? பக்கத்துல ஒரு பழத்தோட்டம் இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் அங்க போய் ருசியான பழங்களை சேர்ந்து சாப்பிடலாம். நான் உன்னோட நண்பனா இருக்க விரும்புறேன். வா, நம்ம ரெண்டு பேரும் போலான்னு சொல்லுச்சு. மானுக்கு நரி மீது சந்தேகம் வந்துச்சு. நரி கெட்டெண்ணம் புடிச்சதாச்சே, அது எப்படி என்னோட பழங்களை பகிர்ந்து கொள்ள விரும்பும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினைச்சுக்கிச்சு. மானோட சந்தேகத்தை புரிஞ்சுக்கிட்ட நரி அதோட மென்மையான பேச்சால மானுக்கு நம்பிக்கை கொடுத்து பேசுச்சு. கொஞ்ச தூரம் நடந்து போன பிறகு அவர்கள் பள்ளத்தாக்கு போல ஒரு இடத்தை அடைஞ்சாங்க. நரி சொன்னது, பழங்கள் இந்த பள்ளத்தின் அடியில் தான் நிறைய இருக்கு, நீ பயப்படாம குதி, நானும் பின்னாடி வர்றேன்னு சொல்லுச்சு. மானும் அதோட பயத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அந்த பள்ளத்துக்குள்ள குதிச்சிருச்சு. ஆனா அது ஒரு சிக்கல் பள்ளம், வெளியே வர முடியாத அளவுக்கு ஆழமா இருந்துச்சு. மானும் ரொம்ப தவிச்சிச்சு. அதையெல்லாம் பார்த்து நரி சிரிச்சிச்சு. நண்பா, அங்கே பழங்கள் இல்லை, நீதான் எனக்கு இப்போது உணவாக இருக்க போகிறாய்ன்னு சொல்லுச்சு. இதை கேட்ட மானுக்கு ஒரே அதிர்ச்சி. ஆனா புத்திசாலித்தனமாக நரிய பார்த்து, நரி, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல சாப்பிட்றதுக்கு தயாராயிடுறேன். ஆனா நான் தினமும் ஒரு குறிப்பிட்ட பைரவ மந்திரத்தை ஜெபித்தாதான் என்னோட மாமிசம் சுவையா இருக்கும். அதை சொல்லலைன்னா என் உடல் நஞ்சாயிரும் அப்படின்னு சொல்லுச்சு. நரி சந்தேகத்தோட, என்ன மந்திரம் அது அப்படின்னு கேட்டுச்சு.
இதை கேட்ட மான் சத்தம் போட்டு கத்த தொடங்குச்சு. ஓ நரியே, விலங்குகளை ஏமாற்றும் ஒரே ஆளே அப்படின்னு கத்துச்சு. அந்த சத்தத்தை கேட்டதும் பக்கத்துல இருந்த வேட்டைக்காரர்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. நரிய பார்த்ததும் அதை பிடிக்கிறதுக்காக விரட்டினாங்க. நரி தப்பிச்சா போதும்னு காட்டு பக்கம் ஓடிருச்சு. அப்போதுதான் நரிக்கு புரிஞ்சிச்சு மான் எவ்வளவு பெரிய புத்திசாலின்னு. வேட்டைக்காரர்கள் மானை எடுத்து வெளியே விட்டாங்க. மானும் நிம்மதியோட வீட்டுக்கு திரும்பிருச்சு. பாடம்: நண்பர்களாக நடிக்கும் சில பேர் உண்மையில் ஏமாற்றுக்காரர்களாக இருக்கலாம். நம் புத்திசாலித்தனத்தால் மட்டுமே நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும்.